வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். என்னங்க, நம்ம அரசியலுக்கு வராமல் சாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இந்த வேறுபாட்டிலேருந்து உங்களை வெளியே கொண்டு வர ஒரே ஒரு அரசியல் தலைவர் கூட கிடையாதுங்க. அது ஒரு புறம் இருந்தாலும் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது என்ன தெரியுமா? அதாவது தாய் தகப்பன். ஏங்க, நமக்கெல்லாம் தாய் தகப்பன் யாருன்னு தெரியாதாடா டேய், நீ என்னடா தருதலையாடா அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம எல்லாருக்குமே தெரியும் நம்ம தாய் யார் தகப்பன் யாருன்னு. ஆனால் எல்லாருக்குமான உண்மையான தாய் தகப்பன் யாருன்னு தெரியுமா? இதைத்தான் ஞானிகள் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? தாயும் அவனே தகப்பனும் அவனேன்னு. நல்லா சொல்கிறான், கேட்டுக்காங்க. அதாவது நாம் இன்னைக்கு நாம் வந்து சாகிறோன்னு வச்சுக்கோங்க, நம்ம உடம்பு அப்படி மண்ணோடு மண்ணாக சிதைஞ்சு மண்ணாவே போகுது. இந்த மண்ணாக போகிற அந்த அணுக்களை மறுபடியும் அந்த மண்ணில் வளரக்கூடிய செடிகள், தாவரங்கள், கொடிகள், புழு பூச்சிகள் வழியாக ஒரு உயிரினமாக மாற்றி அந்த வேர் வழியாக கடத்தி இலையாகவும் தலையாகவும் காயாகவும் கனியாகவும் அந்த அணுக்களை வந்து உருமாற்றி அதை வந்து மனுஷனுக்கு விலங்குகளுக்கு வந்து உணவாக செலுத்தி அந்த மனுஷனுடைய உடம்புல வந்து அதை ரத்தமாக, எலும்பா, சதையா, விந்துவா பல உறுப்புகளாக மாற்றுது. அந்த விந்துவாக மாறக்கூடிய அணுக்கள் தான் இனச்சேர்க்கைன்ற மூலயமா பெண்ணுடைய உடலில் போயிட்டு அந்த சுரோனிதமும் சுக்லமும் சேர்ந்து கரு உருவாகி திருப்பி மனுஷனாக உருவாகுது. இப்போ பாருங்க, அதாவது நான் சொல்கிறேன் நல்லா கேட்டுக்கங்க. எந்த அப்பனாவது தான் சாப்பிடக்கூடிய ஒரு பொருள் எடுத்து இதில் இருக்கிற அணுவை வந்து நான் வந்து விந்துவாக மாற்றி இதை வந்து ஒரு உயிரினமாக மாற்ற போகிறேன், இன்னொரு மனுஷனை உருவாக்க போகிறேன்னு சாப்பிட்றாங்களா? இல்லை, எல்லாமே பசிக்கு ருசிக்கு தான் தேடி தேடி சாப்பிட்றானே தவிர அந்த பசிக்கு ருசிக்கு சாப்பிட்ட உணவு உள்ளே போயிட்டு விந்தணுக்களாக உற்பத்தி ஆகி அவனை கிளர்ச்சி அடைய வச்சு அவனை வந்து எப்படி இனப்பெருக்க உறுப்புகளை தூண்டி அவனை சேர்க்கை ஒன்று பண்ண வச்சு அந்த சேர்க்கை மூலியமாக நாம் உருவாகிறோம். இது எல்லாமே இயற்கைன்ற பிரபஞ்சத்து மூலியமாக நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு படிநிலைகள். இது யாரும் உங்கள் ஒப்பம் கொடுக்கல, உங்கள் அம்மா கொடுக்கல. எவனான வந்து இது என்னடா இது இந்த அணுவை இப்படி மாற்றணும்னு சாப்பிட்றாங்கன்னா தேடி தேடி எந்த அணு உடம்புக்குள்ளே போகணும், எந்த அணுவு வந்து வெளியே மலமாக போகணுன்றது அவன் கையில் கிடையாது. இப்போ சொல்லுங்கள், கடவுள் யார்ரா, அப்பன் யார்ரா, அம்மா யார்றான்னா ஒரே ஒருத்தன் தான். அவன் தான் தாயுமானவனும் இறைவனே தந்தையுமானவனே இறைவனே அப்படின்னு சொன்னாங்க பாரு. அடேய் உணருங்கடா டேய், ஏன்டா இப்படி திரியிறீங்க?